ஹலோ எவ்ரிஒன், நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் என சொல்லி காட்ட மாட்டேன். சிவகார்த்திகேயன் தற்போது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்து வராங்க. அவரது தயாரிப்பு நிறுவனம் மூலமாக மற்ற சின்ன நடிகர்களை வைத்து படம் தயாரிக்கவும் செய்கிறாங்க. தற்பொழுது சூரி நடிப்பில் அவர் தயாரித்து இருக்கும் கொடுங்காலி என்ற படத்தை தயாரித்திருக்காங்க. அந்த படத்தின் ட்ரைலர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் சிவகார்த்திகேயன் பேசியது வைரலாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் கண்டுபிடிச்சு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் என நான் சொல்லி காட்ட மாட்டேன். ஏனென்றால் என்னை அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் என. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காங்க. அவர் யாரை சொல்கிறார் என இது பற்றி தற்பொழுது எந்த விவாதமும் அவர் யாரை சொல்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. இது பற்றிய விவாதம் இணையத்தில் வைரலாகிட்டே இருக்கு.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.